காப்பி அடிக்கக்கூடாது. மோகனும் அப்படிப்பட்டவர் தான். மோகன் மாதிரி எல்லாம் பண்ண முடியாது. எனக்கும் ஆசையா இருக்குன்னு வேணா சொல்லலாம். அப்புறம் வர்ற ரிசல்ட்டை நீங்க தான் எதிர்கொள்ளணும். எனக்கு மோகனை பொறுத்தவரையிலும் டெய்லி பேசுவோங்கிறது வந்து சும்மா கொஞ்சம் மிகை மாதிரி இருக்கும். எந்த ஊர்ல இருந்தாலும் டெய்லி பேசுவோம். அவங்க ஒய்ஃபுக்கும் தெரியும், எங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் தெரியும், யாரோட பேசிட்டு இருக்காங்கங்கிறது அவங்க பார்த்த உடனே தெரிஞ்சுக்குவாங்க. அந்த முகம், அந்த தோரணை, ஆற டைம் அதெல்லாம் பார்த்துட்டு சரி இவங்க ரெண்டு பேரும் பேசினுக்காங்க, ஒரு நம்மெல்லாம் போய் சாப்பிட்டு தூங்கிடலாங்கிற மாதிரி வீட்டில் இருக்கோம். அண்ட் is அவருக்கு அன்பு காட்டுறதா பொறாமை காட்டுறதாங்கிற டவுட்டு எனக்கு ஃபர்ஸ்ட் ஒரு வருஷம் தான் இருந்தது. அப்புறம் இதெல்லாம் எதுக்கு, கிடைக்கிறத வாங்கிப்போம், யான் பெற்ற இன்பம் வையகம் பெறுக, அதுதான் பண்ணிட்டு இருக்கேன் நான். இன்னும் நீங்கள் பெறாத இன்பம் பலவற்றை நான் பெற்றிருக்கிறேன் அவர் கூட. நாங்க எழுதி முடிக்காத கதைகள், பேசி பாதியில விட்ட கதைகள் எல்லாமே வெற்றி படங்கள் தான். எடுக்க தைரியம் இல்லையா, அதுக்கு நேரம் இல்லையா தெரியாது. நாங்கெல்லாம் கதை பேசுறத யாராவது, நானும் மோகன் அவர்களும் கதை டிஸ்கஷனை யாராவது கேட்டாங்கன்னா, இவங்களை யார் சினிமாவில் சேர்த்து விட்டாங்க, கீழ்ப்பாக்கத்துல இல்லை சேர்த்து விட்டுருக்கணும் இவங்க ரெண்டு பேருங்க, அசைலத்துல சேர வேண்டியவங்களை சினிமாவில் சேர்த்து விட்டாங்களேங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒண்ணுமே பேச மாட்டோம், 2-3 வார்த்தை வரும். அதுக்கப்புறம் இவன் வந்து என்ன சொல்றான்னா என்ன சொல்றான் அப்படிம்பாரு. ஒரு வார்த்தை தான் சொல்லியிருப்பார், ரெண்டு பேரும் சிரிக்க ஆரம்பிச்சிருவோம். அவருக்கு தெரியும் அடுத்து எங்க போகும் இதுன்னு. நானும் வந்து கடைசியில அப்படின்னாரு. அந்த பஞ்சில் என்ன சொன்னதும் புது வண்டி வாங்கி அவரை கூட்டின்னு போயிருந்தேன் சார். வெத்தல் பாக்கு போட்டுன்றாரு, நிறுத்தி துப்பணும்னாரு. இல்லை பேசினுக்கோம் அப்படியே பேசலான்னு. இவர் சிரிப்பு வந்ததுல கண்ணாடி இறக்கி துப்பிட்டாரு. கீழே இறங்கி அவர் வண்டியா என் வண்டியா ஞாபகம் இல்லை, அவர் வண்டியா என் வண்டியா, என் வண்டி தான். அப்படியே சிறுத்தை புலி மாதிரி ஆக்கிட்டாரு. கொஞ்சம் சிவப்பு கலர்ல இருந்துட்டு இப்படி துப்பிட்டாரு. வெளியில பூரா வண்டியில வேகமா வந்துட்டு இருந்தோம். ஈசிஆர் ரோட் மேல யார் யார் மேல பட்டதோ தெரியாது, அது வண்டி நாசம் அன்னைக்கு. ஆனா எனக்கு it was worth, அந்த disaster was worth it because we got the climax scene where அந்த நாசர் கேரக்டர், அந்த பாய் வந்து தற்கொலை பண்ணிப்பேன்னு தீக்குச்சி வச்சிருப்பாரு. இந்த அம்மா திறந்து காட்டுவாங்க. ஐயா சாரி, தாய்மார்கள் கோச்சுக்கணும், அந்த ஐயா திறந்து காட்டுவாரு. அதை பார்க்க அதை பின்னாடில இருந்து இந்த சீனை கன்சீவ் பண்ணி இதை நாங்க ஒண்ணுமே பேசல, ஒரு வார்த்தை தான் பேசணும். நான் இப்படி காட்டின ஆக்ஷன் புரிஞ்சுட்டாரு அவரு. அண்ட் அந்த அதுக்கு ஒரு பெரிய